இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா சகோதரர்களே, அப்படியே குர்ஆனை ஓப்பன் பண்ணால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதனுடைய இது நமக்கு புரிஞ்சிடும், அல்லாஹ் என்ன சொல்ல வரான்றது அப்படியே புரிஞ்சிடும்னு சொல்லி நினைக்கிறாங்க. சில ஜமாத்துகளும் அப்படி நினைக்கிறாங்க, தௌஹீத் ஜமாத் போன்றவங்களாம். அவங்களுக்கு தெரியறது இல்லை, குர்ஆனுடைய தப்சீர்ல பதினைந்து கலைகள் இருக்கு அதன் உள்ள. ஒன்று வந்து லுகா, அரபிக் கிராமரு, இன்னொன்று இல்முன் நஹு சர்ஃப், நஹு சர்ஃப், அரபிக் கிராமரு, மார்ஃபாலஜி, அடுத்து இஷ்திகாக், இல்முல் இஷ்திகாக் இருக்குது, இல்முல் மஆனி இருக்குது, இல்முல் பயான் இருக்குது, இல்முல் பதிய இருக்குது, இல்முல் கிராத் இருக்குது, அதாவது எத்தனை முறைமைகளில் குர்ஆன் ஓதப்பட்டது அதை படிக்கிறது இருக்குது, இல்முல் அகீதா இருக்குது, அகீதா ரீதியாக எப்படி வந்து தப்சீர் செய்யறது, அப்புறம் உசூலுல் ஃபிக்குடைய இல்ம் இருக்குது, அடுத்தது இல்முல் ஃபிக்குஹ் இருக்குது, அடுத்தது அஸ்பாபுல் நுசூலுடைய இல்மு தேவை, எந்த வசனம் எதற்காக இறங்குச்சு சொல்லி. அடுத்தது நாசிக் மன்சூஹ், மாற்றப்பட்ட வசனம் எது, எந்த வசனம் அதை மாற்றியது, இதெல்லாம் தெரியணும். இல்முல் ஹதீஸ் இருக்கணும், ஹதீஸை பற்றிய ஒரு இல்மு இருக்கணும், அப்போதான் வந்து சரியான விளக்கத்தை நம்ம பெற முடியும். அடுத்தது இல்முல் வஹ்பி கஸ்பி என்று சொல்லுவாங்க. இது வந்து தக்வா இருக்கணும், தக்வாவுடைய இம்பார்ட்டன்ஸை காட்டுது. நமக்கு படிக்கக்கூடிய நாலேஜ் அல்லாஹ் நமக்கு கிஃப்டாக வழங்கக்கூடிய நாலேஜ் என்று. இதெல்லாம் படிக்காமல் தெரியாமல் நாங்கள் அப்படியே குர்ஆனை ஓப்பன் பண்ணி அப்படியே எடுத்துருவோம் அதில் இருக்கக்கூடிய முழு விளக்கத்தை அப்படின்னா, கண்டிப்பாக அவர் வந்து ஒரு ஜாஹிலாக, ஒரு முட்டாளாகத்தான் இருக்க முடியும் இப்படி பேசக்கூடியவர். சரிங்களா? அதற்குரிய படிப்பு இருக்குது, அதற்கான ஆலிம்கள் கிட்ட போய் நம்ம படிக்கணும், அல்லாஹ்விடம் துவா செய்யணும்.